Hi friends, welcome to Rajini Arumugam. நம்ம தலைவர் superstarrajinikanth நடித்துக் கொண்டிருக்கும் கூலி மற்றும் ஜெயிலர் 2ல எவ்வளவு சம்பளம் வாங்கியிருக்கார் அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. ஆசியாவிலேயே ஜாக்கி சான் அடுத்து சம்பள விஷயத்தில் ரெண்டாவது இடத்துல இருந்தார். அதாவது எந்திரன் படத்துக்கு பிறகு. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா சம்பள விஷயத்தில் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு போடுறாங்க. அதுவும் வந்து தனக்கு பிடித்த தயாரிப்பாளரை வச்சு அப்படி சொல்ல சொல்கிறாங்க. அவர் இவ்வளோ வாங்குறாரு, இவ்வளோ வாங்குறாரு, அது அவ்வளோ வாங்குறாரு, ரஜினியை விட டாப்பில் இருக்காரு, உச்சத்தில் இருக்காரு, இப்படியெல்லாம் வந்து சொல்ல சொல்கிறாங்க. இதெல்லாம் அந்த நடிகருக்கு வந்து கை வந்த கலை. ஆனால் பார்த்தீங்கன்னா தலைவர் விஷயத்தில் வந்து நியூஸ் மீடியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கூலி படத்தில் தலைவரை வந்து 260லேருந்து 280 கோடி வரைக்கும் சம்பளம் வாங்கியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. மேலும் ஜெயிலர் 2வில் வந்து 280 கோடிக்கு மேலே சம்பளம் வாங்கியிருக்கிறதா வேற தகவல் தெரிவிக்கிறாங்க. இதன் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா ஏசியாவிலேயே அதிக சம்பளம் வாங்கும் ஒரே நடிகர் வந்து ரஜினிகாந்த் மட்டுமே. இன்னைக்கு மட்டுமல்ல, என்னைக்குமே வந்து வசூல் மன்னன் சக்கரவர்த்தினா அது தலைவர் மட்டுமே. உலகத்தில் வந்து ஒரே சூரியன் ஒரே சந்திரன் மாதிரி ஒரே தலைவர், ஒரே ரஜினிகாந்த், ஒரே சூப்பர் ஸ்டார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி.